Hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எதை பார்க்க போகிறோன்னா, குத்து விளக்கு தான் எப்படி க்ளீன் பண்ணலாம், ஈஸியாக எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த விளக்கு எப்படி இருக்குது, எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணி எப்படி சூப்பராக ஆக்கலாம் பார்க்கலாமா? அதுக்கு ரெண்டே பொருளே போதும். எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் பாருங்கள். எலுமிச்சம்பழம் தாங்க நான் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. நம்ம வேஸ்டேஜாக இருந்தாலும் பரவாயில்ல, அது எலுமிச்சம்பழம் நான் எடுத்திருக்கேன். லெமனை நல்லா இந்த மாதிரி வந்து கட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். வேஸ்டேஜ் இருக்கும் பார்த்தீங்களா, அதுவும் எடுத்து வச்சுக்கலாம். வீணாக கீழே போட வேண்டாம், நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா லெமன் தான் இருக்கணும்னு கிடையாது. நம்ம வேஸ்டேஜ் அந்த பழுத்த மாதிரி காஞ்ச மாதிரி இருந்தாலும் அதிலோட உள்ளே இருக்கிற சத்து அந்த புளிப்பு தன்மை அப்படியே தான் இருக்கும். இங்கே பாருங்கள், நான் எப்படி சுத்தம் பண்ணுறேன்னு. நல்லா நம்ம இப்படி இருக்குது பார்த்தீங்களா விளக்கு. நான் விளக்குனதுக்கு அப்புறம் எப்படி இருக்கும் பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. நல்லா எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணுற மாதிரி நல்லா ஃபுல்லாக வச்சு தேய்ச்சிக்கிங்க. அழுத்தி தேய்க்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம நார்மலாக சும்மா லைட்டாக பண்ணாலே போதும். ஏன்னா ரொம்ப கை வலிக்கிற அளவுக்குலாம் அமுக்கி பண்ண வேண்டிய இதுவும் கிடையாது. நீங்கள் லைட்டாக சும்மா நான் மேலோட்டமாக பண்ணுறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் மேலோட்டமாக சும்மா பண்ணாலே போதும். ஏன்னா நம்ம வந்து வீட்டில் வந்து நம்ம லெமன் வந்து ல நிறைய யூஸ் பண்ணுவோம். நம்ம வேஸ்டேஜாக தூக்கி போடுற லெமன்லலாம் நம்ம எடுத்து வச்சு இந்த மாதிரி பண்ணிக்கலாம். நான் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். சும்மா தான் லைட்டாக பண்ணுறேன். அதுக்கப்புறம் லைட்டாக பண்ணதுக்கப்புறமே எப்படி கொஞ்சம் பிரைட்னஸாக தெரியுதுங்களா உங்களுக்கு? அதில் இருக்கிற இது எல்லாமே வந்து கருப்பு கலரில் வெளியில் ஏறுது பார்த்தீங்களா. அந்த சாறு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சாறை நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு கூட நம்ம வந்து அஞ்சு நிமிஷம் ஊற விட்டுட்டு கூட இது பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து தண்ணி வச்சு வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா நான் நல்லா இது பண்ணிட்டேன். சும்மா நார்மல் வாட்டரே வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் உப்பு தண்ணி இருக்குது, சால்ட்டு தண்ணி அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. வாட்டர் can தண்ணியில் தான் யூஸ் பண்ணுவாங்க. அப்படிலாம் கிடையாது. நல்லா கழுவிக்கிங்க. கழுவிட்டு ஒரு காட்டன் துணியை எடுத்து நல்லா வந்து தொடச்சிக்கணும். ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். லைட்டாக நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டு விளக்குக்கு எவ்வளோ வித்தியாசம் தெரியுதுன்னு. இப்பயே பார்த்தீங்களா எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது. இன்னொரு பொருள் பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட உடனே இன்னும் பளிச்சுன்னு ஆகும். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து தெரியாது இது. நான் உங்களுக்கு வந்து இப்போ நான் இதை உங்களுக்கும் தெரியணுன்றதுனால உங்களுக்கும் நான் சொல்லித்தரேன். வேறு எதுவும் இல்லைங்க, நம்ம விபூதி தாங்க. நம்ம டெய்லி அன்றாடம் நம்ம வந்து சாமிக்கு கும்பிட்டுட்டு நம்ம நெத்திக்கிடுவோம் இல்லையா, அந்த விபூதி தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். பாருங்கள், சும்மாவே லைட்டாக போட்டு நம்ம ரொம்பலாம் அழுத்தி தேய்க்க வேணாம். லைட்டாக சும்மா போட்டு இப்படி பண்ணாலே போதும், உங்களுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நான் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
விபூதி போட்டு நம்ம நல்லா இப்போ பண்ணிக்கிறோம் இல்லையா? இது வந்து இப்போ புளி போட்டால் வந்து உடனே வந்து ஒரு வாரம் கூட தாங்காது. விளக்கு வந்து பழைய மாதிரிக்கு ஒரு மாதிரி பித்தளை, ரொம்ப பித்தளை பழைய பித்தளை மாதிரி ஆகிடும். இது அப்படி கிடையாது. நம்ம வந்து எப்படின்னா ரொம்ப நாள் தாங்கும். நம்ம விளக்கு வந்து ஐயோ இந்த வாரம் விளக்கு தேய்க்கணுமே, இந்த வாரம் மறுபடியும் வெள்ளிக்கிழமை வந்துடுச்சு, விளக்கு ஏற்றும் போது கருப்பாக தெரியுதே, திட்டுவாங்களே அப்படிலாம் கிடையாது. இது ரொம்ப நாளைக்கு நிற்கும். நீங்கள் பளிச்சுன்னு இருக்கும். நீங்களே பார்த்தீங்கன்னா நான் இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். கையில் நல்லாவே உங்களுக்கு நல்லா தேய்ச்சிக்கலாம். நல்லா நம்ம தேய்ச்சி எடுத்து பார்த்தோம்னா நல்லா மேலே தெரியுதுங்களா? நல்லா கண்ணாடி மாதிரி தெரியுது பாருங்கள். எப்படி தங்க மாதிரி மேலே மினுக்கிற மாதிரியே இருக்கும் பாருங்களேன். தெரியுதுங்களா உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டு? ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப நாளைக்கு தாங்கும். நீங்கள் இந்த மாதிரி நல்லா பண்ணிக்கிட்டீங்கனாலே. அது பாருங்கள், உள்ளே அந்த சும்மா தேய்ச்சும் பார்த்தீங்களா, அதனால் உங்களுக்கு இப்போ தெரியுதுங்களா? நல்லா கோல்டு மாதிரியே மேலே நல்லா இருக்குது பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, இந்த இது அப்படியே வந்து உங்களுக்கு நிற்கணுன்னா நீங்கள் இதே மாதிரியே ட்ரை பண்ணுங்கள். உண்மையிலே வந்து சூப்பராக இருக்கும். ரெண்டு விளக்குக்கு இப்போ எப்படி வித்தியாசம் தெரியுது பார்த்தீங்களா? காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நல்லா தெரியுது பார்த்தீங்களா? இன்னமும் இன்னும் நமக்கு பளிச்சுன்னு தெரியணும்னா நல்லா விபூதி போட்டு நல்லா மறுபடியும் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதம் கூட தாங்கும். நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு நாள் விளக்கு விளக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணவே வேண்டாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். விளக்கு அப்படியே இன்றைக்கி விளக்குன மாதிரியே இருக்கும். பரவாயில்ல, விளக்கு ஏற்றும் போதெல்லாம் சொல்லுவாங்க, பரவாயில்ல சீக்கிரம் விளக்கு தேய்ச்சி நல்லா வச்சுருக்கியா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து வாரம் வாரம் விளக்க வேண்டிய அவசியமே கிடையாது. பூஜை சாமான் இதை நம்ம ஒரு முறை இந்த மாதிரி பண்ணாலே போதும், ஒரு மாதத்துக்கு மேலேயே கொஞ்சம் நல்லா அப்படியே பளிச்சுன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்ப நாள் தாங்கும். ஏன்னா நம்ம விபூதி வச்சு பண்ணுறதுனால விளக்கு வந்து உடனே கலர் மாறாது, இதே மாதிரியே தான் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.